பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சில சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், செல்வந்தர்கள் எங்களை போன்றே தொழுகிறார்கள், எங்களை போன்றே நோன்பு நோக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களுக்கு நிறைய செல்வங்களை வழங்கியிருக்கிறதுனால அவர்கள் தான தர்மங்களையும் செய்கிறார்கள். ஏழைகளாகிய எங்களுக்கு தான தர்மம் செய்வதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால் அதிகமான நன்மை செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏதாவது எங்களுக்கு உண்டா என்கின்ற அடிப்படையில் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கும் தான் சதக்கா செய்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதே என்பதாக சொல்லிவிட்டு சொன்னாங்க. அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்வதும் சதக்காவாகும், அல்லாஹுவை தஹ்மீது செய்வதும் சதக்காவாகும், அல்லாஹுவை தக்பீர் சொல்வதும் சதக்காவாகும், அல்லாஹுவை தஹ்லீல் செய்வதும் சதக்காவாகும் என்பதாக சொன்னாங்க. அதாவது அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறதும் சதக்கா, அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறதும் சதக்கா, அல்லாஹு அக்பர் சொல்கிறதும் சதக்கா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கிறதும் சதக்கா. இதுவெல்லாம் உங்களுக்கு சதக்கா செய்வதற்குண்டான வாய்ப்பை தருகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க. நன்மையை ஏவுவதும் சதக்கா, தீமையை தடுப்பதும் சதக்கா, மனைவியோடு சேர்வதும் கூட சதக்கா என்பதாக சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், மனைவியோடு சேர்ந்து தன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்வதற்கு கூட அல்லாஹ் நன்மையை வழங்குகிறானா என்பதாக கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹராமான வழியில் தன்னுடைய இச்சையை ஒருவர் பூர்த்தி செய்து கொள்கிறார் என்று சொன்னால் அது எப்படி பாவமான காரியமோ அதுபோன்று ஹலாலான வழியில் தன்னுடைய இச்சையை ஒருவர் பூர்த்தி செய்து கொள்கிறார் என்று சொன்னால் அது நன்மைக்குரியதாகும் என்பதாக சொன்னாங்க. இந்த ஹதீஸிலிருந்து ரெண்டு விஷயம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. முதலாவது, சஹாபாக்களுக்கு நன்மையான விஷயங்களில் இருந்த ஆர்வம். நாங்கள் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், எங்களை மாதிரி அவங்களும் தொழுகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான நன்மை கிடைச்சிருது. செல்வந்தர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா செல்வத்தை வழங்கியிருக்கிறதுனால, நாங்கள் ஏழைகளாக இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த நன்மை வந்து கிடைக்கிறது இல்லையே, அதனால் எங்களுக்கு கூடுதல் நன்மையை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏதாவது இருக்குமா என்பதாக சஹாபாக்கள் கேட்குறாங்க. அப்போ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நன்மையை பெற்றுத்தரக்கூடிய மற்ற காரியங்களை சொல்கிறார்கள். ரெண்டாவது விஷயம், சஹாபாக்கள் கேட்குறாங்க, தன்னுடைய இச்சையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு கூட அல்லாஹ் நன்மையை தருகிறானா என்பதாக கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஆமாம், ஹராமான வழியில் ஒருத்தர் தன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்து கொள்கிறார் என்று சொன்னால் அது எப்படி பாவமோ, அதுபோன்று ஹலாலான வழியில் அனுமதிக்கப்பட்ட வகையில் தன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்து கொள்வது என்பது நிச்சயமாக நன்மையான காரியம்தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஆக நன்மையை சம்பாதித்து கொள்வதற்கு என்னென்ன வழிகள் தனக்கு பொருத்தமாக அமைகிறதோ அந்தந்த வழிகளை நாம் அலட்சியப்படுத்தி விடாமல் நன்மையை சேர்ப்பதற்குண்டான ஆர்வத்தில் ஈடுபட வேண்டும் என்பது இந்த ஹதீஸின் வாயிலாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது.
يا مصطفى يا صفوة الرحمن.